ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண் ஷடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. எந்த காரியம் செஞ்சாலும் அதில் ஒரு ஆத்மார்த்தம் இருக்கணும். அதாவது இங்கிலீஷ் சொல்லுவாங்களே டெடிக்கேட்டட். டெடிக்கேட்டடாக செஞ்சால் தான் அந்த செயல் நல்லா சோபிக்கும். அதுபோல தான் பகவானை ஸ்மரணம் பண்ணுறதும் ஏனோ தானோன்னு மனசுக்குள்ளே ஸ்மரணம் பண்ணக்கூடாது. ஆத்மார்த்தமாக பகவானை நினச்சிட்டே இருக்கணும், பஜனை பண்ணணும், ஸ்லோகம் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு ஆத்மார்த்தம் தேவை. அப்போ தான் பகவான் நம்மக்கிட்ட லயிச்சு ஐக்கியமாவார், நம்மளுடைய மனசில் ஐக்கியமாவார். அதுக்கு உதாரணமாக ஒரு சுவாமி தினமும் எல்லா வீதியிலும் சென்று கிருஷ்ணருடைய பஜகோவிந்தம் அதை பாடிண்டே அன்னத்தை யாசிக்குப்பார். அதை யாசித்து தான் அவர் சாப்பிடுவார். ஒரு நாள் இப்படி வீதி வீதியாக சென்று பொழுது ஒரு பத்து வயது சின்ன குழந்தை சிறுமி அந்த சுவாமியை பார்த்து, சுவாமி என் வீட்டுக்கு வாங்கோ, உங்களுக்கு நான் அன்னம் தரணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுவாமிகிட்ட விஞ்ஞாபிச்சா. அந்த சுவாமியை சிறுமியை நல்லா உத்து பார்த்துட்டு சரி வரேன் அப்படின்னு ஒத்துண்டார். அந்த குழந்தை கிழிஞ்சி ஆடை போட்டிருந்தது. ஆனால் அதை நல்லா அழகாக மடித்து அந்த கிழியல் தெரியாமல் ஏழ்மையாக இருந்தால் கூட நல்ல ஒரு தேஜஸான முகம் அந்த குழந்தைக்கு இருந்தது. அந்த சுவாமி அந்த குழந்தைய பார்த்து, அம்மா இவ்வளோ பேர் யாச்சகம் வரா, ஆனால் என்னை மட்டும் இத்தனை நாள் இல்லாமல் திடீர்னு என்னை கூட்டு அன்னம் தரேன், உங்களுக்கு நான் சாதம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி என்னம்மா விசேஷம் அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த சுவாமி அந்த குழந்தை சொல்லிட்டு, நான் தினமும் நீங்கள் இந்த வழியாக போச்சு கிருஷ்ணரோட பஜனை பாடல்களை பாடுவேள் இல்லையோ, அதை ரொம்ப ரசித்து கேட்டு தினம் தினமும் கேட்கறதுனால எனக்கு அது முழுசாக ஒரு மெமரியில் வந்து மனப்பாடம் ஆகிடுது. அதனால் உங்கள் மூலமாக எனக்கு அந்த பஜனை பாடல் மனசில் மனப்பாடம் ஆனதுனால உங்களை தான் என்ன குருவாக நான் நினச்சிட்டேன். அதனால் குருவுக்கு அன்னம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு மனசில் ஒரு ஆசை எழுந்தது. அதனால தான் உங்களை குருவாக நினச்சி என்னுடைய வீட்டுக்கு அழைக்கிறேன், வாங்க சாமி அப்படின்னு ரொம்ப பணிவன்போடு கேட்டுது.
அந்த குழந்தையோட பேச்சில் ரொம்ப அன்புக்கு கட்டுப்பட்டு அந்த சுவாமியும் அந்த சிறுமியோட இல்லத்துக்கு சென்றார். சின்ன ஒரு குடிசை அது, ஆனால் நீட்டாக அழகாக சுத்தமாக இருந்தது. அந்த சிறுமியோட தாயும் தந்தையும் நெசவாளர்கள், துணி நெய்யவா. அவ துணி நெய்யறதுக்கு வேலைக்கு போயிட்டா. அந்த குழந்தைக்கு ஒரு சின்ன மிஷின் வாங்கி கொடுத்துருந்தா துணி நெய்யறதுக்கு. ஏன்னா குழந்தைய கற்றுக்கணும்ல, அதனால் ஒரு சின்ன வீட்டிலேயே ஒரு சின்ன நெசவு மிஷின் வாங்கி கொடுத்துருந்தா. அந்த வீட்டில் அந்த சுவாமி நுழைஞ்சதும் அந்த சுவாமிக்கு அந்த குழந்தை பாத பூஜை செஞ்சது. அழகாக அலம்பி விட்டு மஞ்சள்லாம் சந்தனம்லாம் பூசி குங்குமம் இட்டு பூவால் அர்ச்சனை பண்ணி அதுக்கு பின்னாடி உட்கார வச்சு பாலும் பழமும் கொடுத்தது குழந்தைக்கு. அந்த குழந்தை அந்த ரொம்ப அந்த அன்பான உபச்சரிப்பில் அந்த சுவாமி ரொம்ப ஆனந்தமாக இருந்தார். அப்புறம் அந்த மிஷின் இருக்கு இல்லையா, நெசவு மிஷின், அது பக்கத்தில் நிறைய துண்டு துண்டாக நூல்கள் செதறி கும்ப கும்பலாக இருந்தது. அதை பார்த்துட்டு அந்த சுவாமி கேட்டார், ஏம்மா இவ்வளோ அழகாக நீட்டாக வீட்டை வச்சுருக்க, எதுக்கு இந்த துண்டு துண்டாக நூலை குப்பை மாதிரி வச்சுருக்க, அதை குப்பையில் தூக்கி போட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுக்க போனார். சுவாமி சாமி அது குப்பை இல்லை, என்னுடைய கண்ணன் தன்னோட பிஞ்சு கையால் அறுத்து அறுத்து போட்ட நூல், அதை எரிஞ்சு எரிஞ்சு அங்கேருந்து அறுத்து போட்டிருக்கார், கண்ணன் என் கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்லித்து. சுவாமி ரொம்ப அப்படியே திகைச்சிட்டார். என்னம்மா சொல்கிற, கண்ணன் அறுத்த நூலா? ஆமாம் சுவாமி, நான் தினமும் நீங்கள் பாடின பாட்டு அந்த பாட கீர்த்தனையை பாடிட்டே இருப்பேனா, அது கூடவே அந்த ராட்டினத்தையும் சுற்றுனா, அப்பொழுது அந்த குழ குழந்தை கண்ணன் சிறு குழந்தையாக இருந்து இங்கே வருவான், நான் சொல்கிறத கேட்காமலே என்னுடைய பாட்டை கேட்டுட்டே இந்த நூலை அறுத்து அறுத்து தூக்கி போடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் காணாமல் போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்லித்து. இதை கேட்டவொன்னு அந்த சுவாமி ரொம்ப திகைச்சு போயிட்டார். இத்தனை நாளாக நான் பாடின்னு இருக்கேன், என் எதில் கண்ணன் வரல, ஆனால் நான் பாடின இந்த பாட்டை நீ பாடிருக்க, ஆனால் உனக்கு கண்ணன் வராரே, சரி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய பார்த்து, அம்மா இப்போ நீ பாடிண்டே இந்த ராட்டினத்தை நூலை நெய், அந்த கண்ணன் வரானா பார்க்குறேன், நானும் கொஞ்சம் பார்க்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட அவர் சுவாமி கேட்டார். அந்த குழந்தையும் பாடிண்டே ராட்டினம் சுற்றினான். கொஞ்ச நாள் ஆச்சு. உடனே கத்தினான், சுவாமி கண்ணன் வந்துட்டான், கண்ணன் வந்துட்டான் அப்படின்னு. அந்த சுவாமி எங்கே, என் கண்ணுக்கு தெரியலையே, யாரும் இங்கே வரலையே அப்படின்னு சொன்னார்.
உடனே அந்த குழந்தை சிறுமி கண்ணன்கிட்ட, கண்ணா, என் குருநாதருக்கு ஏன் நீ தெரியலே என்றார். அதுக்கு அந்த குழந்தை கண்ணன் சொன்னான், உன் குருநாதர் தன்னுடைய வயிற்று பிழப்பாக்காக மட்டுமே, வயிற்று பிழப்புக்காக அஞ்சு அதாவது சாப்பாட்டுக்கோசரமே கீர்த்தனைகளை பாடுறாரு. அதில் பக்தி பாவம் ஆத்மார்த்தமான அன்பு எதுவுமே இல்லை. அதனால் நான் அவர் கண்ணுக்கு தெரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் சொன்னான். கண்ணன் சொன்னதை அப்படியே சிறுமி தன் குருநாதரிடம் சொன்னான். அதற்கு அந்த சுவாமி சொன்னார், நான் உன் குருதா குருதானே, கொஞ்சம் எப்படியாவது எனக்கு அந்த கண்ணனை காட்டுமா அப்படின்னு கெஞ்சினார் சிறுமிகிட்ட. குரு சொன்னதை கேட்ட மாய கண்ணன் அந்த சிறுமிகிட்ட குழந்தைகிட்ட சொன்னார், நீ பாடு, உன்னோட பாடலை நான் ஆடிக்கொண்டே நூலை அறுத்து அறுத்து போடுவேன். அந்த நூலை அறுக்கிறது மட்டும் அவர் கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு அதன்படி செய்கிறேன். அதை பார்த்து அவரை மகிழ்ச்சியாக இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, இதை நீ வந்து அன்பாக கேட்டதுனால தான் நான் செய்கிறேன், ம் நீ பாடு அப்படின்றார் கண்ணன். அந்த சிறுமியும் கண்ணன் சொன்னதே அந்த குருவிட சொல்கிறா. அவரும், நீ பாடம்மா, இந்த பாவி அதையாவது பார்த்து கொஞ்சம் புண்ணியம் தேடிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த குழந்தை பாட ஆரம்பிச்சது. நூல் மட்டும் தானா தானா இருந்து விழுந்த பார்த்தார் அந்த சுவாமி. அப்படியே புல்லரிச்சு போச்சு அவருக்கு, ரொம்ப பரவசமாயிட்டார். தன்னுடைய தவறுக்கு பகவான் கிருஷ்ணன்கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த சிறுமியை வாழ்த்திட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு திருப்பி அந்த வீதியில் இறங்கி நடந்து சென்றார். இப்போ அவரோட கைகள் வந்து யாச்சகம் செய்வதற்கு விரும்பலை, பக்தியோட கண்ணனுடைய பாட்டை பாடினார். ஏன்னா எப்படி எப்படியாவது அந்த சிறுமிக்கு கண்ணில் தெரிஞ்ச போது என்னைக்காவது அந்த கண்ணன் எனக்கும் கண்ணில் தருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக பாடிண்டே ஸ்ரீ கிருஷ்ணா உன் திருவடிகளே சரணம் அப்படின்னு சொல்கிறார். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு அச்சுதா பிரியதாம் பிரியந்தாம் வாசுதேவஹா, அந்த கிருஷ்ணன் தான் எல்லாருக்கும் எனக்கும் நம்மை காப்பாற்றணும், அந்த கிருஷ்ணனை நேரில் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நின்று கீர்த்தனை பாடிண்டே போகிறார். அதனால் இந்த உயர்ந்ததான கிருஷ்ணரின் மகோன்னதங்களை சொன்னாலே புண்ணியம்.
அது தவிர சொல்ல சொல்லி கேட்டாலும் புண்ணியம், சொல்பவருக்கும் புண்ணியம் கேட்பவருக்கும் புண்ணியம்னு பகவத்கீதை சொல்கிறது. அதுவும் எப்படி அந்த சொன்ன புண்ணியம் கேட்ட புண்ணியம் எல்லாம் இருபத்தோரு தலைமுறைக்கு போய் சேருமாம். ஆகவே நாமும் பகவானிடம் ஆத்மார்த்தமாக ஈடுபட்டு அவன் லயித்து நம்மை ஆட்கொள்வானாக என்று பிரார்த்தித்து அடியேன் விடைபெறுகிறேன். அடியேன்.